தேனி தொகுதியில் தினகரனிடம் திணறும் திமுக. வரும் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் அமமுகவுக்கு இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. அதன்படி தேனி மக்களவைத் தொகுதியில் டிடிவி தினகரனும் திருச்சி மக்களவைத் தொகுதியில் செந்தில்நாதனும் போட்டியிடுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமமுகவுக்கு மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு குக்கர் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஓ பன்னீர்செல்வம் தேனி தொகுதியில் நிற்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் தினகரனுக்கு அந்த தொகுதியை விட்டுக் கொடுத்து ராமநாதபுரம் தொகுதியில் களம் காண்கிறார். இதுகுறித்து பன்னீர்செல்வம் தெரிவிக்கையில், நான் ராமநாதபுரம் தொகுதிக்கு சென்றாலும் என் இதயம் தேனியில்தான் இருக்கும். தேனியில் நான் போட்டியிட வேண்டும் என்று நிர்வாகிகளும் தொண்டர்களும் விரும்பினர். அதேவேளையில் தினகரனின் விருப்பத்திற்கு இணங்க நன்றிக்கடனாக தேனி தொகுதியை அவருக்கு விட்டுக் கொடுத்து இருக்கிறோம் என்று கூறினார். இந்நிலையில் அங்கு பன்னீர்செல்வத்தின் மகன் ரவீந்திரநாத் முகாமிட்டு தினகரன் வெற்றிக்காக பிரச்சாரம் மற்றும் வாக்கு சேகரித்து வருகிறார். அங்குள்ள பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களும் தினகரனுக்கு ஆதரவாக களம் இறங்கியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் தேனி தொகுதியில் டிடிவி தினகரனுக்கு நல்ல அறிமுகம் உண்டு. அங்குள்ள ஏராளமான முக்கியஸ்தர்களை தெரிந்து வைத்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்றுள்ளார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டிலும் இங்கு போட்டியிட்டுள்ளார். இவர் சார்ந்த சமுதாய வாக்குகளும் அதிகம். அதனால் இங்கு போட்டியிடுவதால் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது என்று அமமுகவினர் தெரிவித்துள்ளனர். இங்கு தினகரனை எதிர்த்து இந்தியா கூட்டணியில் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்செல்வன் போட்டியிடுகிறார். இவர் சென்ற இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் அமமுக வேட்பாளராக போட்டியிட்டு மூன்றாம் இடம் பிடித்தவர் ஆவார். தேனியின் அதிமுக வேட்பாளராக நாற்பது ஆண்டுகளாக கட்சி பணியாற்றிய வி டி நாராயணசாமி என்பவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் தொகுதியில் சொல்லக்கூடிய அளவுக்கு பிரபலம் இல்லை. தேனி மக்களவைத் தொகுதி எம்ஜிஆர் காலம் முதலே அதிமுகவுக்கு சாதகமாக இருந்து வருகிறது. என்றாலும் அந்த தொகுதியில் இம்முறை அமமுக திமுக இடையேயான நேரடி போட்டியாகவே பார்க்கப்படுகிறது. தேனி தொகுதியில் டிடிவி தினகரனா தங்க தமிழ்செல்வனா என இருமுனை போட்டியாகவே பார்க்கப்படுவதாக தொகுதியை சேர்ந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் பூத் ஏஜென்ட்டுகளின் வலிமை அங்கு பழனிசாமி தரப்பை விட ஓ பி எஸ் தரப்பிடம் அதிகம் உள்ளது. இதை ஓ பி எஸ் மகன்கள் ரவீந்திரநாத் மற்றும் ஜெயபிரதீப் இருவரும் நன்றாக கையாள்வதாக தெரிவிக்கின்றனர். இதனால் அதிமுக எப்படி இவர்களை தாண்டி வாக்காளர்களை ஈர்க்கும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. எனவே அதிமுகவை விட இங்கு ஓ பி எஸ்க்கு பரவலான ஆதரவை பார்க்க முடிவதாக பலரும் கூறியுள்ளதாக பார்வையாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஓ பன்னீர்செல்வம் தேனி மாவட்டத்திற்கு பாலங்கள், சாலைகள் என வளர்ச்சித் திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். இப்பொழுது ஓ பி எஸ் டிடிவி தினகரனும் இணைந்து இருப்பதால் அவருக்கு தான் எங்கள் ஆதரவு என பலரும் கூறுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேபோல திமுகவுக்கு ஆதரவாக பலரும் பேசுவதாக கூறப்படுகிறது. திமுக விவசாயத்திற்கு சில நன்மைகள் செய்துள்ளது உண்மைதான் என்றாலும் தங்கத்தமிழ் செல்வன் பல கட்சிகள் மாறியிருப்பதால் அவருக்கு வாக்களிக்க மக்கள் யோசிப்பார்கள் என்றும் கூறுகிறார்கள். அதே சமயம் திமுக பல வாக்குறுதிகள் அளித்தும் இந்த பகுதிக்கு செய்ய அவ்வளவாக முயற்சிகள் எடுக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக சுருளிப்பட்டியில் திராட்சை உலர்த்தும் தொழிற்சாலை, பெரியகுளத்தில் மாம்பழம் கூலிங் செய்யும் தொழிற்சாலை உட்பட மக்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் திட்டங்களை கூறியும் திமுக செய்யவில்லை. ஆனால் இப்போது தினகரன் இதை ஒரு பிரச்சார வாய்ப்பாக கருதி மக்களிடம் உறுதியளித்து வருகிறார். தினகரனின் தேனி வருகை அமமுக கட்சிக்காரர்களை மட்டுமல்லாமல் அதிமுகவினரையும் கவர்ந்துள்ளது. மேலும் தினகரன் ஒரு நல்ல களப்பணியாளர், தாராளமாக தனது சொந்த நிதியிலும் நல்ல காரியங்களை செய்யக்கூடியவர், உடனடி உதவிகள் செய்யும் தாராள உள்ளம் படைத்தவர், அனைவருக்கும் இணக்கமானவர், எத்தகைய கொந்தளிப்பான சூழ்நிலையிலும் ஓ பி எஸ் போலவே புன்னகையுடன் நிதானமாக பதிலளிக்கக்கூடியவர் என அவருக்கு ஆதரவான கருத்துகள் உள்ளன. அது மட்டுமல்லாமல் தினகரனுக்கு சமுதாய ஆதரவு ஒரு பக்கம் இருந்தாலும் மற்ற மக்களிடத்திலும் அவருடைய நல்லிணக்க மனப்பான்மைக்கு இங்கு ஆதரவு பெருகும் என அவரது ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் தினகரன் தமிழகம் முழுவதும் தெரிந்த பிரபலமாக இருப்பதாலும் மாநில அளவிலும் அவர் ஒரு கட்சித் தலைவர் என்பதாலும் அவரின் தேனி வருகையை வாக்காளர்கள் மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாகவே கருதுவதாக கூறுகின்றனர். இப்போது அதிமுக இங்கு ஓ பி எஸ் இல்லாமல் தனித்து களம் காண்கிறது. இது அவர்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான முயற்சி என்றாலும் அங்கு தினகரனை வீழ்த்தும் அளவுக்கு அதிமுக வேட்பாளர் திறன் இல்லை. அதே சமயம் அதிமுகவிலிருந்து ஓ பி எஸ் நீக்கப்பட்ட பிறகு அங்கு எடப்பாடி தலைமைக்கு எதிரான அதிருப்திகள் தோன்றியுள்ளன. அதை அதிமுக அதிருப்தியாளர்கள் வெளிப்படுத்தும் நேரம் இது என்றும் தெரிவிக்கிறார்கள். இதனால் இங்கு தினகரன் மீதான எதிர்பார்ப்புடன் ஓ பி எஸ் பலம் சேர்ந்து அதிமுகவை விட விஞ்சி நிற்பதாக கூறுகின்றனர். இந்நிலையில் திமுகவுக்கும் தினகரனுக்கும் போட்டி என்றால் கூட திமுக நிறுத்தும் வேட்பாளர் தங்க தமிழ்செல்வன் வெற்றி பெறுவது கடினம் என்றே கூறுகிறார்கள். இங்கு தினகரன் எப்படியும் வெற்றி கனியை தட்டி பறிப்பார் என்றே பல்வேறு ஊடகங்களும் ஜாடை மாடையாக குறிப்பிட்டு வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.